வணக்கங்க நண்பர்களே, நான் உங்கள் pattadhari Vivasaayi. நம்மளோட புது வீடு ஒன்று இப்போ கட்டியிருந்தோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு மாதமாக கட்டி முடித்த இதை வந்து ஷார்ட்டாக வந்து சுருக்கி உங்களுக்கு வீடியோவை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டு பார்ட்டாக வந்து நான் போட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஒன் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க் பண்ணி பில்லர் குழி வந்து தோன்றப்ப நம்ம ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. நம்மளோட வீடோட ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ரெண்டு பெட்ரூமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் ரெண்டு அட்டாச் பாத்ரூம், அவுட்டர் வந்து படிக்கட்டு கீழேயே வந்து அட்டாச் பாத்ரூம், அவுட்ரு பாத்ரூம் வர்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு போர்ட்டிக்கோ, அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இடம் வந்து ஸ்பேசிஸ் வந்து முன்னாடி சைடில் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சுற்றி காம்பவுண்ட் வால். இதான் பார்த்திங்கன்னா வீடோட பிளானு. வீடோட எஸ்டிமேஷன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு nearby thirty five to forty lakhs வந்துடுது காம்பவுண்ட் வால் கேட்டோட சேர்த்தி. நம்ம பில்டிங்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா two thousand two hundred square feet per square feet வந்து நம்ம சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் பேசி விட்ருக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டோட பில்லர் குழியெல்லாம் தோண்டின பின்னாடி பீம் வந்து போடுற ஒர்க்கு போயிட்டுருக்கு. பீம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இது பண்ணிவிட்டு ஃப்ளாட்டாக வந்து செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பீம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. பீம் பில்லருன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மொத்தம் பதினஞ்சு பில்லர் என்னமோ வருது. படிக்கட்டுக்கு தனியாக ஒரு நாலு பில்லர் வந்துடும். அப்புறம் பில்டிங் ப்ராசஸ் வந்து ஸ்கொயராக வந்துடும். இதான் ஃபஸ்ட்டு கட்ட நம்மளோட காங்க்ரீட்டு மிஷினை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து காங்க்ரீட் போடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த பில்லர் குழியில் வந்து பில்லர்லாம் போட்ட பின்னாடி அந்த மண்ணெல்லாம் ஃபில் பண்ணி சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெல்ட் பீம் கட்டுவாங்க. அந்த பெல்ட் பீம் வர ப்ராசஸ் தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வீடு வந்து எப்படி உருவாகுது அப்படிங்கிறத வந்து நம்ம ஷார்ட்டாக சுருக்கி வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு இந்த பார்ட் ஒனில் கொடுத்துருப்பேன். ரூஃப் காங்கிரீட் போடுற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் இருக்கும். கம்பி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டீன் எம்எம் கம்பியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டுவெல் எம்எம் கம்பியும் பார்த்திங்கன்னா கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பில்லருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு, மொத்தம் ஒம்பது கம்பி வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பெல்ட் பீமும் சேம் அதே ப்ராசஸில் தான் twelve twelve mm sixteen mm கம்பி வச்சு தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து போர் வந்து போட்டிருந்தோம். போரில் வந்து தண்ணி வரக்கு நல்லா வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போ போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா நான் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குற பாருங்கள். போரில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி, ஏன்னா நமக்கு போர் வந்து மஸ்ட்டு. தண்ணி ஃபெசிலிட்டிங்கிறது வந்து வீடு கட்டும்போது கண்டிப்பாக அவசியம். பஞ்சாயத்து தண்ணி இருந்துச்சுன்னா பிரச்சனையும் இல்லை. அது இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம போர் போட்டு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பெல்ட் பீமுக்கு வந்து கம்பியெல்லாம் கட்டிட்டாங்க. கம்பி கட்டின பின்னாடி அந்த பலகை வச்சு இப்போ ரெண்டாவது காங்கிரீட் மிஷினுக்கு கொண்டு வந்து காங்கிரீட் புட்டிங் வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு கையில் கலக்கி காங்கிரீட் போடுறதுங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்மால் குவான்டிட்டியாக வந்து ஸ்கொயர் ஃபீட் இருந்துச்சுன்னா அது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இதுனா இந்த மாதிரி மிஷினில் கலக்கி போடுறதுன்னா உங்களுக்கு வேலை வந்து சீக்கிரமாக ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா யா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட சித்தப்பாவே தான், ஜெயராம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து பேசி விட்டுருந்தோம். அதான் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு two thousand two hundred charge பண்ணியிருந்தார். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்தது கிட்டத்தட்ட எட்டு மாதத்துக்கு முன்னாடி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. ரொம்பவுமே பார்த்திங்கன்னா மெட்டீரியல் ரேட்டு எல்லாமே ஜாஸ்தி ஏறிட்டே வருது. வருஷத்துக்கு வருஷம் மாதத்துக்கு மாதம் பார்த்திங்கன்னா ஏறிட்டே வருது. இப்போல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு அக்யூரேட்டாக எனக்கு தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டியாக வந்து பண்ணி கொடுக்குறாரு. நம்மளோட வீடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே உங்களுக்கு லாஸ்ட்டாக தெரியுது பாருங்க கார்னரில், அது வந்து நம்மளோட பழைய வீடு. அது வீடு வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படிங்கிற இதில் தான் கட்டிகிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா தான் கட்டினார். சூப்பராக வந்து குவாலிட்டியாக கட்டி கொடுப்பாரு. ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அவரை வச்சு தான் நாங்கள் வந்து பேசியிருந்தோம். லேபர் எடுத்து நாமளே செய்யலாம் அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அது எனக்கு வந்து ரிஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நமக்கு ஆளுகளை கரெக்டாக கிடச்சாங்கன்னா அந்த இது வந்து சாத்தியமாகும். நல்ல ஆளுகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி நம்ம எடுத்து செய்யும்போது நமக்கு வந்து ரொம்பவுமே லாஸ் ஆகும். அது இல்லாமல் ரொம்ப அலைச்சலும் ஆகும். இது வந்து நம்ம பிரச்சனையே இல்லை. அவங்க கட் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்மளோட கான்ட்ராக்ட் பேசிஸுங்கிறனால நம்ம ஒர்க்கை மட்டும் கரெக்டாக பண்ணுறாங்களான்னு நீட்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டா மட்டும் போதும், சூப்பர்வைசிங் மாதிரி. மற்றபடி நம்ம பெருசாக எதுவுமே நம்ம வந்து நமக்கு அலைச்சல் ஒர்க் எதுவுமே இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிராவல் வந்து இப்போ செமெண்ட் கிராவல் மாதிரி கொட்டுறாங்க. இது வந்து நம்ம கிட்டத்தட்ட பதிமூணு லோடு என்னமோ வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி பதிமூணு லோடு பிடிச்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு வந்து நம்ம வந்து பேஸ்மெண்ட் ஏற்றிருக்கு. அதாவது ரோட்லேருந்து டூ அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் நம்ம வீட் நம்ம ஊரே தான், நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் முள்காடாக இருந்துச்சு. நம்ம இந்த சைட்டு வாங்கினப்போ வந்து பார்த்திங்கன்னா செமையாக முள்ளாக புதராக இருக்கும் இந்த சைட்டு தான். இதை நம்ம க்ளீன் பண்ணதுனே அப்புறம் எல்லாருமே அவங்க அவங்க சைட்டு அப்புறம் அவங்க அவங்க லேண்ட்காரங்க எல்லாருமே க்ளீன் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மண் வந்து கிராவல் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃபில் பண்ணுற ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபிலே கூப்பிட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபியில் தான் கூப்பிட்டு பண்ணுறாங்க. இதை விட இன்னொரு சூப்பரான மெத்தட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன மினி மினி வந்து லோடர் இருக்குது பார்த்தீங்களா. மினி லோடர் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நல்லா வண்டி வந்து மேலே ஏறி போய் இந்த ஆளுக்கு வந்து இப்போ ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்களா, ஜேசிபி ஃபில் பண்ணதை மட்டம் பண்ணுறாங்க. அந்த ப்ராசஸும் கூட அவங்களுக்கு தராமல் அந்த மினி லோடர் வந்து சீக்கிரமாக ஃபில் பண்ணி நீட்டாக வந்து எல்லாத்தையுமே கச்சிதமாக பண்ணிடும். ஆனால் ஜேசிபினால் வந்து ரொம்ப உள்ளே போய் இது பண்ண முடியாது. ஏன்னா அந்த சைடில் வச்சுக்கிற வால் இருக்குது பார்த்தீங்களா, சைடு வால் அது வந்து பிரேக் பண்ணிடும். அதனால் அது கஷ்டம். இப்போ நம்ம மண்ணெல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. அடுத்த ப்ராசஸ் என்னடா இது லிக்விட் கலக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா. இது வந்து நானாக வந்து நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா டெர்மைட்டு டெர்மினேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கரையான் மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கெட்டுக்கு வந்து ஒரு லிட்ரு கலக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு லிட்ரு, அதாவது இந்த பக்கெட் வந்து பதினஞ்சு லிட்ரு பக்கெட்டு, அதில் ஒரு லிட்ரு தண்ணியை வந்து கலக்கி நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு ஃபீட்டு ரெண்டு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடப்பாறையில் வந்து குழி நோண்டணும். குழி நோண்டி அந்த மருந்தை வந்து விடுறோம். இந்த மருந்து விடுற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளோட செம்மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராவல் வந்து செம்மண் கிராவல் மாதிரி தான் கொட்டியிருக்கோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரையான் வந்து சீக்கிரம் ஏறிடும். மெயினாக இந்த கேரளா சைடு ம மழை ரொம்ப பெய்கிற சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கரையான் வரும் இந்த உட்டுகள் எல்லாம். அதனாலேயே மேக்ஸிமம் வந்து இந்த மர ஜன்னலுக மரக்கதவுகளை வைக்கிறதுக்கு தவிர்த்துட்டு பிளாஸ்டிக் வைப்பாங்க இந்த கரையான் ப்ராப்ளம்னால. அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்லையெல்லாம் வரும். இந்த கரையானை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் இந்த கரையான் மருந்தை வந்து நம்ம ஃபில் பண்ணுறது. இந்த கரையான் மருந்து பாருங்கள் எவ்வளோ அடிக்குன்னா ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு கேப் விட்டு நம்ம குழி நோண்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஒரு ஒரு அடிக்கு ஒரு குழி மாதிரி அந்த கடப்பாறை போகிற அளவுக்கு நம்ம நோண்டிகிட்டு இருக்கேன். அதில் வந்து அந்த மருந்தை வந்து இந்த இந்த அண்ணா வந்து ஊற்றிட்டு இருக்காரு. இந்த ஃபில் பண்ணி அப்படியே அந்த அந்த மருந்து போன பின்னாடி அதுக்கப்புறம் வந்து இந்த ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா, பெருஞ்சல்லி, பெருஞ்சல்லியை வந்து ஃபுல்லாக இது பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சல்லி எல்லாம் அங்கே போட்டாச்சு. இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நம்ம படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, படிக்கட்டு வர்றதுக்கு இங்கே எம்டியாக விட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வரும் அந்த நேரு. அதனால் அங்கே வந்து மெட்டல் போட மாட்டாங்க. ரூம்ஸுக்கு இதுக்கு மட்டும்தான் போடுவாங்க. இந்த சைடு ஓரத்தில் சின்னதாக குழி நோண்டி இருக்காரு பார்த்தீங்களா, அது வந்து என்ன ரூமான்னு கேட்டிங்கன்னா ரூம் இல்லை, அங்கே தான் பார்த்திங்கன்னா படிக்கட்டு வருது. அந்த படிக்கட்டு வர்ற பில்லர் அதனால் அதை தனிவாக கொடுத்துருக்கோம். பேஸ்மெண்ட்டை விட தனியாக கொடுத்துருக்குறோம். அப்புறம் போர்ட்டிக்கோவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி தனியாக இருக்கும். போர்ட்டிக்கோலேருந்து ஒரு அடி தனியாக இருக்கும். மொத்தம் ரெண்டரை அடி பேஸ்மெண்ட்டு. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வண்டி நிப்பாட்டுற அளவுக்கு இருக்கும். ஆனால் நம்ம பொலிரோ அளவுக்கு வந்து நம்ம மெஷர் பண்ணி கொடுத்துட்டோம். பொலிரோ மெயினாக நிப்பாட்டுற அளவுக்கு கரெக்டாக வந்து இது பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம நவீனன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவருக்கு எட்டு மாதம் குழந்தையா இருக்கிறாரு. இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கும் போது நம்ம போய் அப்படியே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை மட்டும் பார்க்கணும். பேஸ்மெண்ட் ஒர்க்கு எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த பில்லர் இருக்குது பார்த்தீங்களா, சைடு பில்லர்கள்லாம் எழுப்பிட்டாங்க பாருங்கள். அந்த ஷீட்டை வச்சு சைடு பில்லர் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி லென்த்துக்கு எடுத்துருக்காங்க. அதான் லிண்டன் மட்டம் வரைக்கும் எழுப்பிட்டாங்க. இது வந்து சைட் பை சைடாக ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் லோடு வர ஆரம்பிச்சிருச்சு. செங்கல் லோடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இனி வந்து ஜன்னல் மட்டத்துக்கு வந்து கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரூமோட பார்ட்டிஷன் எல்லாம் நமக்கு வந்து தெளிவாக தெரியும். இப்போ அவங்க நின்றுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமு. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். பூஜை ரூம் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆ நாலுக்கு ஆறு அந்த மாதிரி சின்ன சைஸில் ஒரு பூஜை ரூமு. இது வந்து ஒரு பெட்ரூமு. அது அந்த ரெண்டு பெட்ரூமுமே பக்கத்தால் பக்கத்தால் இருக்குது. அதுக்கு ரெண்டுக்குமே பக்கத்தால் பக்கத்தால் அட்டாச் பாத்ரூம் பாருங்கள். உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா அட்டாச் பாத்ரூம்னு, அதுதான் அட்டாச் பாத்ரூம். இப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து பயங்கரமாக ஒர்க் போயிட்டே இருக்குது. மழை காலம் இல்லை அப்படிங்கிற காரணத்தால் நம்ம வீடு ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பேக் வியூ. பேக் வியூ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஜன்னல் இருக்கும். இந்த இந்த நேரம் வந்து எம்டியாக இருக்கிறதா பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் பார்த்திங்களா இந்த படிக்கட்டுன்னு சொல்லி. படிக்கட்டு வந்து லாஸ்ட்டில் தான் வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து பில்லர்லாம் போட்டு வச்சுட்டாங்க.
அந்த அப்புறம் இங்கே எதுக்குடா ரெண்டு பில்லர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு வந்து மூணு பில்லர் இருக்குது. மூணாக வந்து நிப் நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாலாக க கா காமிக்கிறதுக்காக நான் இந்த நேரம் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பில்லர் போட்டிருக்காங்க. மூணாக வந்து பார்வையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ இந்த நேரம் எவ் எதுக்கு இவ்வளோ கேப் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜன்னலுக ஜன்னலுக்கு வர மாதிரி இது பண்ணு. இதுதான் பேக் சைடு இருக்கிற ஜன்னலுக்கு சொன்ன பார்த்தீங்களா. இது இப்போ வந்து ஃப்ரண்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேலே வந்து லிண்டன் மட்டை போடுறதுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா க்யூரிங் ஆகி க்யூரிங் ஆகி ஒரு மூணு நாள் கட்டணம் மூணு நாள் கழித்து நல்லா தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி அடித்து நல்லா க்யூரிங்க்கு நம்மளுக்கு என்ன வேலை, தண்ணி அடிக்கிறதா வேலை. நல்லா தண்ணியெல்லாம் கட்டடத்துக்கு க்யூரிங் ஆகிற அளவுக்கு அடித்து விட்டுற வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த லிண்டன் காங்கிரீட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மேலே அதாவது இந்த ஸ்லாப்பு ஏழு அடி மட்டத்துக்கு மேலே ஸ்லாப்பு, அப்புறம் ஜன்னல் மட்டம் கம்ப்ளீஷன், லாஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே செவுத்துக்கு மேலே ஒரு பில்லரு வர்ற மாதிரி வரும். ஜன்னல் மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளிந்த் பீம்னு சொல்லுவாங்க. அது வந்து எதுக்குன்னா சைடு கிராக்குகளாக வராத அளவுக்கு வந்து ஒரு காங்கிரீட் போடுவாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த லிண்டன் காங்கிரீட் இப்போ வந்து மூணாவது டைமாக வந்து காங்கிரீட் மிஷின் வந்து நம்மளுக்கு காங்கிரீட் போட வருது. எல்லாமே காங்கிரீட் மிஷின் வச்சே நம்ம வந்து மேக்ஸிமம் வேலையை வந்து குறைச்சிட்டாங்க. காங்கிரீட் மிஷின் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் மாதிரி தான். அவங்க வந்து இவ்வளோ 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 குவா குவான்டிட்டி அப்படின்னு சொல்லி பேசிக்குவாங்க. பேசிட்டு அது அமௌண்ட் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களே ஆள் வந்து அவங்களே இது பண்ணி கொடுத்துருவாங்க. கான்ட்ராக்டரோட ஒர்க்கர்ஸ் வந்து அந்த இதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அப்புறம் சென்ட்ரிங் கட்டுற ஆளுங்க தனி அவங்க. இந்த படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சைடு ஸ்டெப் மட்டும் பார்த்திங்கன்னா கம்பி கட்டி அதுக்கு பீம் போட்டாங்க. அப்புறம் லிண்டன் காங்கிரீட் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கதவு கதவோட மட்டம் மேல் மட்டம் ஜன்னலோட மேல் மட்டம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன பின்னாடி காங்கிரீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக காலையில் வருவாங்க. காலையில் வந்தாங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு வேலையை ஆரம்பிப்பாங்க. ஒம்பது மணிக்கு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சிடும். நல்லா டக்கு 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 டக்குன்னு அந்த மிக்சர் அரைச்சி கொடுக்கறனால இங்கே மேலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருந்துக்குவாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் மேஸ்திரி இவர் தான். சென்ட்ரிங் மேஸ்திரியும் அப்புறம் அப்புறம் மெயினான மேசன் வருவாங்க. அந்த பில்டிங்க்கு ஒர்க்கர் மெயின் மேசனும் சென்ட்ரிங் மேஸ்திரியும் மேலே இருந்துப்பாங்க. அப்புறம் மீதி பூராமே பார்த்திங்கன்னா அந்த கான்ட்ராக்டு அந்த இவங்க இருக்காங்க பார்த்திங்களா, இந்த ஜல்லி இந்த கலவை கலக்கிற மிஷின்காரங்க அவங்களே வந்துடுவாங்க, இது பண்ணிடுவாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த லிண்டன் காங்கிரீட்லாம் போட்ட பின்னாடி மேலே வந்து மேல் மட்டம் செவுரு வந்து கட்டுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூஃப் காங்கிரீட்காக செவுரு. அது வந்து பார்த்திங்கன்னா மூணு அடிக்கு வந்து கட்டுவாங்க. மூணு அடி ஹைட்டுக்கு ரெண்டே முக்கால் அந்த லெவலுக்கு கட்டிட்டு இதுக்கு மேலே ரூஃப் போடுவாங்க. அப்புறம் அந்த காங்கிரீட்டு இந்த கம்பி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலகை கட்டி காங்கிரீட் போட்டுருவாங்க. போட்டதுனே மேலே வந்து இனி ரூஃப் காங்கிரீட் போடுறது தான். இப்போ வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் கட்டுவாங்கன்னு சொன்னோம் பார்த்திங்களா, படிக்கட்டுக்கு படிக்கட்டுக்கு சைடில் வந்து செவுரு கட்டிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து செவுரு மேலே வரைக்கும் வந்துடும். அதே மாதிரி படி படி படிக்கட்டும் பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு ஒரு சைடு படி மட்டும் பார்த்திங்கன்னா காங்கிரீட் போட்டது மட்டும் ஸ்டெப் வைக்கிறாங்க செங்கல் வச்சு. அது பாருங்கள் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு. செங்கலை வச்சு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படியாக எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்கள். இப்போது செங்கல் வந்து நம்ம லோக்கல்லே வந்து எடுத்துட்டோம். இப்போ செங்கல்லாம் பார்த்திங்கன்னா செம டிமாண்ட் ஆகி போச்சு. இப்போ அந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்கு அப்புறம் சாலிட் பிரிக்கு அந்த கல்லுக்கு தான் வந்து நிறைய வருது. செங்கல்லாம் கிடைக்கிறதே இல்லை, ரொம்ப டிமாண்டாக போச்சு. அப்போ நாம் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கல் பத்து ரூபாய் என்னமோ இருந்துச்சு. இப்போது பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு கல் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே டிமாண்ட் ஆகி போச்சு. அதே மாதிரி கிராவல் பார்த்திங்கன்னா சுத்தமாக இப்போ கிடைக்கிறது இல்லை நம்ம ஏரியாவில். கிராவல் வந்து எடுக்கிறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. வேறு மாநிலங்கத்துலேருந்து தான் வருது. அதாவது பழனி சைடு, அங்கே ஒட்டன்சத்திரம் சைடு, அங்கேருந்தா கிராவலுகள்லாம் நிறையா வருது. அது பார்த்திங்கன்னா லோடு ரேட்டு ஜாஸ்தி, எல்லாவோட மெட்டீரியலுமே ரேட் ஜாஸ்தியாச்சு. படிக்கட்டு பாருங்க, பயங்கரமாக ஃபினிஷிங்கோட சூப்பராக கட்டிட்டாங்க. நம்ம மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கட்டும்போது ஃபினிஷிங் இருக்கா, க்யூரிங் நிறையா பண்ணணும். அதுதான் இந்த பில்டிங்கோட மெயின் ப்ராசஸ். இந்த க்யூரிங் பண்ணுற வேலையெல்லாம் பூரா நம்ம பார்த்துக்குவோம். இப்போ வந்து ஜாக்கியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஜாக்கி இதுதான் பார்த்திங்கன்னா மெயின் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜாக்கி எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கான செட்டப் போயிட்டுருக்கு. ரூமுகளுக்கு வந்து பார்த்து ஃபுல்லாக ஜாக்கி வச்சு மேலே எல்லாம் பல பலகை அடித்து சென்ட்ரிங் சீட்டுகளை வைப்பாங்க. இவங்க வந்து ஜாக்கிலேயே வந்து ஃபுல் கம்ப்ளீஷனும் பண்ணிட்டாங்க. மேலே வந்து அப்படியே காங்கிரீட் ஷீட்லேயே ஃபுல்லாக இது பண்ணுவாங்க. சார் வாங்க மேலே போய் பார்க்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு படி கட்டியிருக்காங்க. அந்த சைடு தான் நம்ம ஏறிக்கணும். இந்த சைடு வந்து கம்பி கட்டுவாங்க. கம்பி கட்டிட்டு மேலே ரூஃப் காங்கிரீட் போடும்போது போட்டுருவாங்க. ரூஃப் காங்கிரீட் அப்படிங்கிறதா வந்து பில்டிங்கோட மெயின் இதுன்னே சொல்லலாம். நம்ம மனசுக்கு வந்து பூர்த்தியாகிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேப் ஓட்டைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பலகையை ஃபில் பண்ணி தார்பாய் இருக்கும். அந்த தார்பாய் போட்டு அதுக்கப்புறம் கம்பி வச்சு தான் கட்டுவாங்க.
பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடு காங்கிரீட்டு போகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. சென்ட்ரிங் வந்து ஃபுல்லாக அடித்து ஒயரிங்கெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. எந்த அளவுக்கு பண்ணிக்கிறாங்க, எப்படி ஏரியா கவர் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு வந்து அந்த காங்கிரீட் போடும்போது அந்த பைப் லைன்ஸ்லாம் உள்ள இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு சைடு படிக்கட்டு வந்து அடிச்சிருந்தாங்க, நம்ம ஏற்கனவே வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அந்த கண்டினியூஷன், படிக்கட்டோட கண்டினியூஷன், அப்புறம் மாடிப்படி லாஃப்ட்லேருந்து எல்லாமே காங்கிரீட் வந்து ஃபில் ஆகிற மாதிரி போட்டிருக்காங்க, பார்க்கலாம்.
மேலே ரூஃபுக்கு ஃபுல்லாக காங்கிரீட் போடுற அளவுக்கு சென்ட்ரிங் ஒர்க் ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த லோடு நிறையா பிடிக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிராங்க் அடித்து கம்பி வளைச்சி நீட்டியிருப்பாங்க செவுரு மேலே உட்கார்ற மாதிரி. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏரியா பெருசாக இருக்கிறனால அந்த வெயிட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சென்டர் லோடு உட்காராமல் பாருங்கள், சென்டரில் வந்து இதாக இருக்கும், சைடில் வாலில் உட்கார மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்ட்ரிங் அவர்கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டேன். அந்த கிராங்குங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளைச்சு வளைச்சிருக்கும், அதுதான் கிராங்குங்கிறது. பெரிய ஏரியாக்கெல்லாம் இது பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு வந்து மூட்டை வந்தாச்சு, தார்பாய் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது மூட்டை வந்திருக்கு. அது ராம்கோலியே கிரேடு, காங்கிரீட் கிரேடுன்னு இருக்கும், அந்த சிமெண்ட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த இந்த கட்டுமானத்துக்கெல்லாம் அது ஒரு வேறு சிமெண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டுக்காகவே போடுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் காங்கிரீட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுகள்லாம் வந்துட்டாங்க. இப்போது நாலாவது டைமாக வந்து காங்கிரீட் மிஷினும் வந்துருச்சு. காங்கிரீட் மிஷினுக்கு இதான் கடைசி வேலையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மெயின் ரூஃப் ஒர்க் முடிஞ்சுன்னா எல்லாமே முடிஞ்சு அப்படிங்கிற அர்த்தம் தான். அதுக்கப்புறம் பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துக்கிறது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக கொடுத்தாச்சு. எதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் சென்சார், டேங்குக்கு வாட்டர் சென்சாரு, அப்புறம் கேமரா பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்பாட் லைட்ஸு, எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் கொடுத்தாச்சு. நம்ம நவிலனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் மாதமாக மொட்டையும் அடிச்சிட்டோம். நம்ம வீடியோவில் ஏற்கனவே காமிச்சிருப்போம் எட்டாம் மாதம்னு சொல்லிட்டு. அப்படியே நாட்கள் வந்து நிறையா போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கிற கிட்டத்தட்ட மூணு மாதத்துலேயே நம்ம இந்த அளவுக்கு காங்கிரீட் அளவுக்கு வந்தாச்சு. காங்கிரீட் போடுற பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு. ஏன்னா காங்கிரீட் போடுறது நமக்கு பார்த்திங்கன்னா பெரிய ஒரு நல்லா ஒரு சிறப்பாக ஒரு மனசு நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீடு கம்ப்ளீஷன் வர வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். அதாவது நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய கனவாக இருக்குது எல்லாருக்குமே. அது அந்த காங்கிரீட் போடும்போது நமக்கு அந்த இது நிறைவாக இருக்கும். அதான் பார்த்திங்கன்னா பூஜை போடுறாங்க. அதான் நம்மளை வந்து அந்த கார்னரில் வந்து ஈசானி மூலம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து நம்மளை ஃபஸ்ட்டாலாக போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் பார்த்திங்கன்னா மேஷன். அவங்க ஒரு ரெண்டு மூணு மேஷன் வந்திருப்பாங்க. அப்புறம் நான் சொல்கிற மாதிரி காங்க்ரீட்டு மிக்சர் கலக்கி கொடுக்குறவங்க. மேக்ஸிமம் ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரங்க தான் வந்து வேலை செய்கிறாங்க. சலிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. காலையில் வந்தாங்க, மூணு மணி வரைக்கும் காங்கிரீட் போட்டாங்க. காங்கிரீட் போடும்போது இந்த பைப்ஸ் எல்லாம் நழுவாமல் இருந்துக்கணும். அந்த பைப்ஸுக்கெல்லாம் நிறையா இது பண்ணணும். அப்புறம் மெயினாக நான் கொக்கி வைப்பாங்கள்ல பார்த்தீங்களா ரூம்ஸ்க்கு, இந்த ஊஞ்சலுக்கெல்லாம், அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து எங்கெங்கே வைக்கணும், அந்த ஃபேன் பாயிண்டில் எங்கே வருதுன்னு அளவு பார்த்துட்டு அந்த அளவுக்கு கரெக்டாக நீட்டாக வச்சோம். அது எந்த அளவுக்கு நம்ம எடுத்தோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் வீடியோஸ் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பெருசாக லென்த்தாக போகுது, நிறைய பேருக்கு வந்து பார்க்க முடியாதனால பார்ட் டூ வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ கம்ப்ளீஷனோட நம்ம வீடு முழுமையடைஞ்சதோட காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அலங்காரங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதாவது பூச்சு வேலை, அப்புறம் பெயிண்டிங்கு, பட்டி, டைல்ஸு, இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா மெயினான செலவான வேலை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து வீடு எழுப்புறது வந்து பெரிய வேலை தான், அது வீடு நிறைவான வேலை. ஆனால் அந்த டைல்ஸு, பட்டி பார்க்கறது, அப்புறம் பூசுறது, அப்புறம் லைட் செட்டிங்கு, இந்த ஒயரிங்கு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு செலவுக்குண்டான வேலை. ஆனால் ஈ சீக்கிரமான வேலை தான். இனி அடுத்த வேலைகள் வந்து நம்ம வீடு எப்படி ரெடி ஆகுதுங்கிற பார்ட் டூ வீடியோவில் காமிக்கிறேன். காங்கிரீட்டு பார்த்திங்கன்னா நம்ம போடும்போது நம்ம பக்கத்தாலேயே இருந்து பாட்டே இருந்தோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா போட்டு முடிச்சுட்டாங்க. அந்த காங்கிரீட் போடும்போது அந்த வாட்டம் கொடுத்தே போடணும் கரெக்டாக. அது எல்லாமே சிறப்பாக பண்ணிட்டாங்க. அந்த இனி வந்து ரெண்டே ரெண்டு அந்த காங்கிரீட் மிக்ஸ் அந்த இது வண்டியில் வந்து போட்டால் முடிஞ்சிச்சு. நம்ம இந்த படிக்கட்டுக்கும் பார்த்தீங்கன்னா திக்காக போட்டாங்க. ரூஃப் காங்கிரீட் போட்டு முடிச்சாச்சுன்னா இருபத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா பில்டிங் சும்மாவே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் சாரமெல்லாம் பிரிக்கணும். மீதி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்ப்ளீஷன் வீடியோ பார்ட் டூவில் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ புரிஞ்சுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.